அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அறம் வலியுறுத்தல் குறள் எண் 31. சிறப்பினும் செல்வமும் ஈனும் அறத்தினும் உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. குறள் திரும்ப சொல்றேன். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினும் உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. குறள் விளக்கம். அறமானது நமக்கு நமது சுற்றத்திடமிருந்து நல்ல சிறப்புகளை பெற்றுத் தரும். அறத்தை பேணுபவருக்கு எல்லா செல்வமும் உண்டாகும். அறத்தை விட சிறந்த செல்வம் வேறு உண்டோ? குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். அறமானது நமக்கு நமது சுற்றத்திடமிருந்து நல்ல சிறப்புகளை பெற்றுத் தரும். அறத்தை பேணுபவருக்கு எல்லா செல்வமும் உண்டாகும். அறத்தை விட சிறந்த செல்வம் வேறு உண்டோ? நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். இந்த குறளுடைய கிளியர் வீடியோ கீழே பிளே பட்டன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க.